முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பார்கள். அதை போலத்தான் தலைமை ஒருங்கிணைப்பாளரே அவர் முதல் பேட்டியில் சொல்லியிருப்பார். அப்போ அவரெல்லாம் கனவு கூட நினச்சிருக்க மாட்டார் அவர் அரசியலுக்கு வருவார். அவர் கொடுத்த அந்த பேட்டி பொய்யோ உண்மையோ அதை நம்மளையே திரும்ப தாக்கும் அப்படின்லாம் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். அந்த ஆமை ஓட்டில் வந்து அவர் யாரோ படகுல போயிட்டு இருந்தாங்களாம். ஆமை இருக்கிறதுலே பெரிய ஆமைங்கிறது கேலப்பகாஸ் டார்டிஸ்ங்கிறாங்க. அது சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆள் கூட அதில் உட்கார முடியாது. இப்போ ஒரு தண்ணியில் ஒரு பொருள் மிதக்கணும் என்றால் இந்த பயான்சி என்பார்கள், அந்த மிதக்கும் தன்மை, அந்த ஆமையோட ஓட்டுக்கு மிதக்கும் தன்மை இருக்குமானே நம்மளுக்கு தெரியாது. அப்புறம் அங்கே போய் விருந்து சாப்பிட்டாராம். இவ்வளோ பெரிய விருந்து சாப்பிட்டாராம். எல்லாரும் நோட் பண்ணிட்டு இருந்தாங்களாம், இவர் என்ன சாப்பிட்றாரு என்ன சாப்பிட்றாருன்ட்டு. இதெல்லாம் நம்மளாலே ஒரு சின்ன குழந்தைகிட்ட சொன்னீங்கன்னாவே அதை நம்பாது. இதை போய் ஒரு ஊடகத்தில் ஏதோ அப்போ அப்போ இருந்த ஒரு இதுக்கு மிகைப்படுத்தி சொல்கிறது, இது வந்து இது நேர்மை இல்லை. நீங்கள் வந்து உண்மையான நேர்மையாளராக இருந்தாங்கன்னா அதை எப்படி நம்ம பொய் சொல்கிறதுனே உங்களுக்கு மனசளவில் இருக்கணும். நீங்கள் அப்போ வந்து என்ன வேணால் சொல்லிட்டு இப்போ வந்து நான் நேர்மை, ஏய் அவன் அதெல்லாம் எவனாவது பேசினா பிச்சு போடுவேன் அப்படின்னு மேடையில் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு நகைக்கக்கூடிய ஒரு இதாக தான் இருக்குது. அதையும் மீறி கேட்டிங்கன்னா அது திராவிடர் கொள்கையில் தானே இருந்தீங்க அப்படின்னு கேட்டால் அது வந்து நான் நடந்து வந்த பாதை, இது நான் வழி நடத்தும் பாதைங்கிறாரு. நம்மளே நம்மளுக்கு விவரம் தெரிஞ்சு ஊழல் கட்சிகளுக்கு நம்ம வாக்கு செலுத்தியதில்லை. ஊழல் செய்கிறீங்க, அது நம்மளுக்கு தப்புன்னு படுது, அதனால் நம்ம ஆதரிக்கிறது இல்லை. சினிமா துறைன்னு வரும்போது நிறைய நீங்கள் வந்து படித்திருக்கணும், நிறைய அனுபவம் இருந்திருக்கணும். நீங்கள் வந்து உங்களை குத்தாத வரலும் உங்களுக்கு அவங்க சரின்னு பட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நேர்மைத்தன்மை இல்லாதது தான். அப்புறம் இந்த காசுக்கு பிச்சை எடுக்கிறங்கிறது, பிச்சை தான்ப்பா எடுக்கிறேன், யார் உங்கள் பணக்கார நண்பர்கள்ருந்து பிச்சை எடுக்கிறீங்க. இப்போ சுந்தர்சி அவரெல்லாம் உங்களுக்கு ஒரு ரெண்டே கால் லட்சம் வாடகைக்கு போட்டு விடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து உங்கள் பெரிய பணக்கார நண்பர்கள் வச்சுருக்கீங்க. களத்தில் இருக்கிற உங்கள் தம்பிகள் தங்கைகள்லாம் எந்த பணக்கார நண்பர்கள் வச்சுருக்காங்க? அவங்களாம் எங்கே போவாங்க அவங்க வாழ்வாதாரத்துக்கு? இப்போ நீங்கள் ஒரு ரெண்டே கால் லட்சத்துக்கு ஒரு வீடு வாடகைக்கு எடுத்திருக்கீங்கிறீங்க, அது தேவை அப்படிங்கிறீங்க. அந்த ரெண்டே கால் லட்சம் இருந்துச்சுன்னா ஒரு இருபது தொகுதிக்கு நீங்கள் வந்து ஆளுக்கு பத்தாயிரம் கொடுத்து ஒரு நிர்வாகியை போட்டு நல்லா வந்து நீங்கள் களத்தில் வேலை செய்யலாம். அவங்கவுங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு அவங்கவுங்க தொழிலை பார்த்துக்கிட்டு இந்த கட்சிக்கும் பயணித்துக்கிட்டு ரொம்ப சிரமம் தான் படுறாங்க. அப்புறம் சனநாயகம் சனநாயகம் இல்லை அப்படிம்பீங்க மற்ற கட்சிகளை பார்த்து. உங்கள் கட்சிக்குள்ளே சனநாயகம் இருக்கா? உங்கள் பொதுச்ச பொதுச் செயலாளராக நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்களா, அவர் பெயரை வந்து நீங்கள் வெளியிட்டீங்களா? உடனே வெளியிட்டீங்களா? இன்னொரு சனநாயகமற்ற முறை வந்து நீங்கள் உங்கள் வேட்பாளர் தேர்தல், ஒரு கோயம்புத்தூர்காரங்களை போய் நாகப்பட்டினத்தில் போடுறீங்க. நாகப்பட்டினத்தை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ வந்து இன்னொரு மாநிலத்தினர் இன்னொரு மொழியினர் வந்து இந்த Tamilnadu டை ஆளக்கூடாதுங்கிறீங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தமிழர்கள் உணவு புரியாதுங்கிறீங்க. அதே தானே கோயம்புத்தூர்காரங்களுக்கும். நாகப்பட்டினத்து மக்களோட உணர்வு எப்படி அவங்களுக்கு புரியும்? அவர்கள் எவ்வளோ ஏழ்மையில் இருக்கிறார்கள், எவ்வளோ மீன் வளத்தை நம்பி இருக்கிறார்கள். இது எப்படி அவங்களுக்கு புரியும்? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சென்னையில் ஒரு காப்பீடு முடிந்த ஒரு ஆடி காரில் செல்ற அளவுக்கு ஒரு வேட்பாளர் தான் நீங்கள் நிறுத்துறீங்க. ஒரு காப்பீடு முடிந்த வாகனத்தில் செல்றதே அதுவே ஒரு குற்றம். அப்புறம் பல மருத்துவர்களை நீங்கள் நிறுத்துறீங்கிறீங்க. மனச்சான்றத்தை சொல்லுங்க, அவங்கெல்லாம் வந்து தேர்தல் நிதியை வந்து செலவு செய்ய முடியும் என்று தானே நீங்கள் நிறுத்துறீங்க. ஏன்னா இந்த விருதுநகரில் நிப்பாட்டினீங்களா இந்த கௌசிக் பையன், அவரெல்லாம் என்ன என்ன தெரியும் அவருக்கு? அவர் வாழ்க்கைனா என்னன்னு தெரியுமா அவருக்கு? வெளிநாட்டில் படிச்சவருங்கிறீங்க, என்னாவது ஏதாவது தமிழகத்தை பற்றி தெரியுமா? அவர் கஷ்டப்பட்டிருப்பாரா? ஏன் நீங்கள் வந்து விஜய பிரபாகரன் வெல்ல வேண்டும் என்றால் நீங்கள் வெற்றி பெறட்டும்னு நீங்கள் விட்டுருக்கலாமே. நீங்கள் தானே ஒரு ஒரு அவரோட நாலாயிரம் ஓக்கு வா வாக்கை வந்து பிரிச்சுட்டீங்க. திருப்பூர்காரரை ஈரோட்டில் நிறுத்துறீங்க. யார் உங்களுக்கு வாக்கு செலுத்துவா? Seeman உக்காக உழுகாதீங்க வாக்கு, அந்த மண்ணின் மைந்தனுக்காக தான் உலகம். வேட்பாளர்களை அறிவிக்கும் கூட்டத்தில் திருச்சி வேட்பாளரை அறிவிக்கிறீங்க, அதில் ஒரு நீங்கள் ஒரு ஒரு கதை சொல்றீங்க. அதாவது எங்கள் மாமா அங்கே நிற்கிற மாதிரி இருந்துச்சு, யாரு? திருநாவுக்கரசர் அவர்கள். அதனால நாங்கள் வந்து பொறுமையாக இருந்தோம் வேட்பாளரை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ நீங்கள் காங்கிரஸ்க்கு வேலை செய்கிறீங்களா இல்லை Naam Tamilar க்கு வேலை செய்கிறீங்களா? அப்புறம் அந்த திருச்சி வேட்பாளரை நீங்கள் அனௌன்ஸ் பண்ணும்போது கூட ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் வந்து ஜல்லிக்கட்டு திரும்ப கொண்டு வரணும்னு நிறைய போராடினார்கள். நம்ம செய்தோம், நம்ம கூட நின்னாரு அப்படின்னு மாத்துறீங்க.
ஜல்லிக்கட்டை மீட்டு கொண்டு வந்து பல போராட்டங்களை அதற்கு நடத்தியதில் அதில் நானும் ஒருவன், என்னோடு துணை நின்ற.
இதுதான் ஒரு தலைமை பண்பா? நம்ம வந்து அதில் வந்து இது கொண்டாடக்கூடாது. அதில் நம்மளுக்கு கொஞ்சம் கூட இன்செக்யூரிட்டி ஃபீலிங்கே இருக்கக்கூடாது, நம்மளை அந்த Thambi மிந்திடுவான்னு சொல்லிட்டு. இன்னொரு முக்கியமான பலவீனம் என்ன தெரியுங்களா? மத அரசியல் மத அரசியல் நீங்கள் மற்றவங்கள சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் தான் வந்து மத அரசியல் பண்ணுறீங்க. இந்த மாட்டுக்கறியை வந்து நீங்கள் எடுக்கிறீங்க. உங்கள் அம்மா அப்பா விவசாயி தானே, மாடு எவ்வளோ முக்கியம்னு விவசாயிக்கு தெரியும்ல. அந்த கூட இருந்த மாட்டை யாராவது விவசாயிகள் வந்து கண்டிப்பாக சாப்பிடுவாங்களா? இப்போ வந்து வழி இல்லாமல் அவங்க வந்து அது ஒரு மூவாயிரம் கிடைக்குமே அப்படின்னு சொல்லி தான் இறைச்சிக்காக விற்கிறாங்க. இல்லைன்னா அந்த காலத்தில் வந்து அவங்க ஏதோ ஒரு மாமரத்துக்கடியிலையோ ஏதோ ஒரு மரத்துக்கடியிலையோ அந்த மாடு இறந்ததுக்கப்புறம் பிதைக்கத்தான் செய்தார்கள். ஏன்னா ஒரு மாடு வந்து ஒரு உங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கம் மாதிரி. ஒரு கஷ்டம் உங்கள் குடும்பத்தில் இருக்குன்னா மாட்டுக்கு கண்ணீர் வரும். நீங்கள் கவனிச்சது இல்லையா? இந்த மாட்டுக்கறி அரசியல் வந்து ஒரு மதத்தினரை நீங்கள் கவர்றதுக்கு தானே செய்கிறீங்க, அல்லது ஒரு ஒரு பிரிவினர், ஒரு சாதி பிரிவினரை நீங்கள் கவர்றதுக்கு தானே செய்கிறீங்க. இல்லைன்னு உங்களால் மனச்சான்றை தொட்டு மறுக்க முடியுமா? இன்னொன்று, நீங்கள் வந்து பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறேங்கிறீங்க, ஆணும் பெண்ணும் சமம்ங்கிறீங்க. ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம்ங்கிறீங்க. இறந்த கால வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், நடக்காமல் போயிருக்கலாம். அதை வந்து நீங்கள் பொது வெளியில் வந்து அந்த பெண்ணுடைய பேரை சொல்லி இதெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு உங்கள் மனைவி சொன்னான்னு சொல்லுவீங்களா? இது எப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான புத்தி?
இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொல்லையில உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிருக்கா வேற.
இதுதான் நீங்கள் பெண்களை மதிக்கக்கூடிய விதமா? இதெல்லாம் மக்கள் கவனிக்காமல் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? இன்னொன்று, மற்ற மாநிலத்திலிருந்து இங்கே வர்றவங்கள நீங்கள் வந்து தரக்குறைவாக பேசுறது. இப்போ மற்ற மாநிலத்தில் வந்து இங்கே வந்து ஆட்சி செய்கிறதுக்கு வராங்க, அவர்கள் பிழைப்பை தேடி தானே வராங்க. இப்போ தமிழர்கள் வந்து வெளிநாட்டில் போய் பிழைப்பு தேடுறது இல்லையா? இப்போது உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறீர்கள, உலகம் முழுக்க வந்து தமிழர்களோட நிலமா? அங்கங்கே போய் இப்போ பாருங்கள், கமலா ஹாரிஸ் அவங்க அம்மா போய் இப்போ கமலா ஹாரிஸ் வந்து பிரசிடெண்ட் ஆகிற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ அதை அந்த மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அச்சுறுத்தல் இல்லை. அதற்கு என்ன பண்ணணுமோ அதை தான் செய்யணுமோ தவிர அவங்க வர்றதையே தடுக்கணும்னு சொன்னால் எப்படி? நான் வந்துட்டா எல்லாரும் வெளியே கிளம்பிடுவாங்க, இது என்னது? இப்போ மும்பையில் இருக்கிற தமிழர்கள்லாம் தாராவியில் இருக்காங்கங்கிறாங்க, கர்நாடகா பெங்களூர் அங்கே இருக்கிற அரசுகள் வந்து அவங்கள விரட்டி அடித்தா நம்மளுக்கு எப்படி வலிக்கும்? அவங்களுக்கு வாழ்வாதாரம் தேடி தான் அங்கே போயிருக்காங்க. அங்கே போய் அந்த சட்டத்திட்டங்களை ஒழுங்காக கடைபிடித்து இருக்கிறதுனால அவங்க இருக்காங்க நிம்மதியாக. மற்ற மாநிலங்களில் ஐம்பது லட்சத்துக்கும் மேலான தமிழர்கள் இருக்காங்கன்னு தரவுகள் சொல்லுது. இப்போ நீங்கள் வந்து திருவள்ளுவரை ரொம்ப கொண்டாடுறீங்க, புறங்கூறாமை, அதை நீங்கள் க கடைபிடிக்கிறீங்களா? இப்போ நீங்கள் அதை கடைபிடிக்காதனால தானே உங்கள் கட்சிக்குள்ளே இவ்வளோ பூசல் வருது. இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ ஒரு பேசுவதை பதிவு செய்கிறது செய்வதன் நோக்கம் என்ன? கைபேசியில் பேசுகிறீங்க, அதை எதுக்காக நீங்கள் பதிவு செய்கிறீங்க? மற்றவர்களை மிரட்டுவதற்கா? பட் இந்த சாராம்சம் இதுதான், புறம் கூறியிருக்கிறீர்கள், அதனால் இப்போ வந்து மாட்டிருக்கிறீர்கள். இயற்கை எப்பயுமே உண்மைக்கு தான் வந்து துணை நிற்கும். பொய் பேசுனீங்கன்னா எப்பயுமே அது வெளியே வந்து தான் ஆகும். உண்மையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுவே வந்து உதவி செய்யும். நீங்கள் புறம் பேசிய நிர்வாகிகள்லாம் எவ்வளோ மன உளைச்சலுடன் இருப்பார்கள். உங்கள் Thalapathy துறைங்கிறீங்க, துறை என்னென்ன செய்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலப்போ ஒரு ஒரு காவல்துறை வந்து உங்களை சோதனை பண்ணுது, உங்கள் வாகனத்தை. அவர்கள் அவர்கள் வேலையை தானே செய்கிறாங்க. இப்போ வந்து எல்லாரும் அவங்கவுங்க பிழைப்புக்காக தான் அவங்கவுங்க வேலையில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு என்ன அதில் வந்து உங்களை சோதனை பண்ணதுனால அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருதா? அவங்க வேலையை யாரோ சொல்கிறாங்க, அதை செய்கிறாங்க. அதுக்கு என்ன ஒரு வீடியோ, அது இப்போ வலைதளத்திலே எங்கேயும் இருக்காது. ஆனால் ஒரு அந்த சமயத்தில் ஒரு வீடியோ வந்துச்சு, உங்கள் Thalapathy யும் Thalapathy யும் கொண்டாடுறீங்களே, ஏன் இதே நீங்கள் வந்து மக்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்க, போய் பிடிச்சிட்டிங்களா, இங்கே வந்து தேடுறீங்க அப்படின்னு ஒரு பெண் காவலரை பற்றி அவர் வந்து ஒரு உரத்த குரலில் பேசுகிறார். இவங்கெல்லாம் வந்து நீங்கள் நாளைக்கு அடுத்து ஆட்சி பிடிச்சிங்கன்னா உங்களோட அணுகுமுறை எப்படி இருக்கும்? உங்களை நம்ப முடியுமா? இப்பொழுதே இப்படி இருக்கிறீர்கள், ஒரு ஆணவம். நான் இப்போ ஒரு சொல்கிறேன் பார்த்துக்குங்க, உங்களோட Thalapathy துறை தான் வந்து உங்களுக்கு ஒரு வீழ்ச்சியை கொண்டு வருவார்னு ஆணித்தரமாக நான் நம்புகிறேன். அப்புறம் நீங்கள் வந்து ஒரு இறந்த மனிதரை வந்து இழிவுபடுத்துறீங்க. சட்டத்திலேயே இருக்குது அபேட்மெண்ட் என்பார்கள். அவர் திரும்ப வாதாட முடியாது, ஏன்னா இறந்து விட்டார் என்பதனால். நீங்கள் வந்து மேடைக்கு மேடை வந்து ஒரு இறந்தவரை வந்து நீங்கள் எடுக்கிறீங்க, அதை பெருமையாக வேற சொல்கிறீங்க. அதனால் சிறைப்படுத்தப்பட்டால் நானும் தான் அதை மாதிரி பாடுவேன், என்னையும் சிறைப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலா? இன்னொன்று, இந்த ஏழு ஏழுவர் விடுதலை பற்றி பேசணும் கண்டிப்பாக. ஏழுவர் விடுதலை விடுதலைன்னு பேசிட்டே இருந்தீங்க. நீங்கள் தான் பண்ணி நீங்கள் தான் பேசி அவர்களை விடுதலை பண்ணாங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ அவர்கள் நிலை என்ன? கேள்வி வருமா இல்லையா? சரி, ஏழுவர் மட்டும்தான் சிறையில் ரொம்ப நா ரொம்ப காலமாக இருக்கிறார்களா? மற்ற கைதிகளே இல்லையா? நீங்கள் ஒரு லோயர் கோர்ட்டில் போனீங்கன்னாவே எத்தனை பேர் தெரியுமா புட்டப் கேஸுங்கிறாங்க. ஜோடிக்கப்பட்ட வழக்குகளில் எத்தனை பேர் சிறையில் இன்னும் இருக்கிறார்கள் தெரியுமா? அவர்களை வெளியே எடுக்கக்கூட ஆள் இல்லாமல். ஆனால் இப்போ இந்த ஃப்ரீ லீகலைட் சர்வீஸ் என்ற ஒரு வந்திருக்கிறது. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ரெண்டு அசிஸ்டண்ட்டு, ஒரு டெப்யூட்டி, ஒரு சீஃப்னு உருவாக்கி அவங்க போய் சிறைச்சாலைகளில் போய் யார் யாரெல்லாம் அந்த மாதிரி பெயில் எடுக்கவே ஆள் இல்லையோ, இல்லது வழக்கறிஞர்களை வைக்க அவங்கக்கிட்ட பணம் இல்லையோ, அவங்களெல்லாம் இப்போ வெளியே எடுத்துட்டு இருக்காங்க. நூற்றி நாற்பத்தி ரெண்டு சிறைச்சாலைகள் உள்ளது Tamilnadu டில். இருபதாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்கன்னு நம்ம தரவுகள் சொல்லுது. அதில் அறுபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலே வந்து அண்டர் ட்ரையல்ஸ். ஏன் அவங்களாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? இப்போ Vijay யோட பேர் எடுத்தாவே நீங்கள் வந்து அலறீங்க. அவர்கிட்ட போய் நீங்கள் நிற்பீங்களான்னு கேட்டால் அவர் ஐம்பது வயசு, எனக்கு ஐம்பத்தாறு வயசு, அவருக்கு முன்னாடி நான் வந்துட்டேன் அரசியலுக்கு, அவரு தான் Thambi என்கிட்ட வரணும் அப்படிங்கிறீங்க. எதுக்கு அவர் உங்ககிட்ட வரணும்? இப்போது Tamilnadu டை வந்து த நல்ல வழிப்படுத்தணும்னு உங்களுக்கு அதிக ஆர்வமா, அவருக்கு அதிக ஆர்வமா? இப்போ உண்மையாகவே உங்களுக்கு அதிக ஆர்வமாக இருந்தால் நீங்கள் நீங்கள் என்னதான் பரவாயில்ல, என்னோட ஈகோ விட்டு கூட, என்னோட என்னோட தனித்தன்மையை விட்டு கூட நான் போய் அவங்ககிட்ட கேட்பேன்னு ஏதாவது பேசுகிறீங்களா? ஏன் பேசுறதில்ல? அவருக்கு உழுவ வேண்டிய ஓட்டுகள் தான் நிறையா உங்களுக்கு இந்த தடவை உளுந்துருக்குன்னு உங்களுக்கு புரியுதா? AIADMK வுக்கு உழுவ வேண்டிய ஓட்டுகளும் நிறையா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு உளுந்திருக்குன்னு புரியுதா? நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK வுக்கு இல்லை, அதை வந்து Naam Tamilar க்கு போடுங்கப்பான்னு AIADMK பூத் ஏஜென்சியே சொல்கிறாங்க. இப்போ நம்மளை பொறுத்தவரையிலும் ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது Naam Tamilar க்கு. ஒத்த மனது கொண்ட அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி வைத்து தமிழகத்தை எப்படி நம்ம வந்து சீர்படுத்தலாம் என்று தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ ஐயா SagayamIAS போன்றவர்களை இணைத்து கொள்ள வேண்டும். இப்போ அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும், தலைமைக்கு அச்சுறுத்தலாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இருந்துட்டு போதே, யார் நல்லா செயல்படுறாங்களோ, யார் மக்களிடம் யார் மக்களை ஈர்க்கிறார்களோ அவர்கள் வந்துட்டு போகிறாங்களே. அந்த கொள்கை செயல்பாட்டு வரைவுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை மீறி யாரும் செய்ய முடியாது இல்லைங்களா உங்கள் கட்சிக்குள்ள. இப்போ SagayamIAS அவர்கள்லாம் ஒரு தமிழ் வெறியர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து அவரோட அவரோட பேச்சை கேட்டிருக்கிறேன் நேர்லேயே. அவர் வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எழுதி அதுக்கப்புறம் கன்ஃபர்ட் ஐஏஎஸ் ஆனவர். யூபிஎஸ்சி இன்டர்வியூவும் போயிருக்காரு. எப்பயுமே வந்து இன்டர்வியூல ஹிந்தி ஆதிக்கம் இருக்கும். ஏன்னா ஹிந்தியா தமிழா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. நீங்க வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, தேசிய மொழியாக இந்தியை அறிவிப்பீர்களா தமிழை அறிவிப்பீர்களான்னு. இவர் உடனே தமிழ் தான் என்று சொல்லியிருக்கிறார். நீங்க எடுத்தோன்னு தமிழ் தானீங்கன்னா நீங்க இன்டர்வியூல அவ்வளவுதான் காலின்னு அவருக்கே தெரியும். பட் இருந்தாலும் அதை அவர் விட்டு கொடுக்காம அந்த பதவி சிறு வயதிலேயே அவர் கிடைத்திருக்கும். ஏன் அவரு உங்களை Naam Tamilar கட்சியை வழிநடத்தட்டுமே, கொஞ்சம் விட்டு தான் பாருங்களேன். அவருக்கு நிர்வாக அனுபவம் நிறைய இருக்கிறது. நம்மளே வந்து ஒரு ஒரு நிர்வாகத்தில் இருக்கோம். இது இதெல்லாம் நிறைய எங்க சீர்கேடு நடக்குதுன்னு அதை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கோம். நம்மளுக்கே நிறைய விஷயம் தெரியுது. அப்ப அவருக்கு எவ்வளவு தெரியும்? குருதி புனல்ல கமலஹாசன் வந்து ஒரு வசனம் எழுதியிருப்பார். நாசர் வந்து ரொம்ப திடமாக இருப்பார் அவரோட கொள்கையில். அவர் வந்து விசாரணை பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த காலத்து இளைஞர்கள் வந்து உன்னை வந்து பின் பின்பற்றுவார்கள்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இந்த காலத்து இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து படத்தை பார்த்து வளர்ந்த பலவீன கூட்டம் பார். நம்மளுக்கு அப்பயே சமட்டி அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ விட்டவங்க தான் கமர்ஷியல் மூவிஸ் பார்க்குறத. இந்த காலத்து இளைஞர்கள் எப்படி தெரியுங்களா, இந்த ஷார்ட்ஸு, இன்ஸ்டாகிராமு, அப்படியே இப்படி இப்படி எங்கே போனாலும் பஸ்ஸில் போகட்டும், எங்கேயாவது உட்காந்துருக்கட்டும், எல்லாம் இப்படி இப்படி பார்த்துட்டே இருக்கிற இளைஞர் கூட்டம் தான் இப்போ நீங்கள் இருக்குது. செல்ஃபோன் ரீசார்ஜுக்கு பேட் ரீசார்ஜுக்கு பணம், பைக்குக்கு பெட்ரோல் செலவு, இதை ரெண்டும் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு தான் நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. இவர்களை எப்படி வந்து நெறிப்படுத்தி அரசியல்படுத்தி ஒரு தமிழ் தேசியம் வந்து எப்படி வெற்றி பெற்று நம் Tamilnadu டை எப்படி சிறப்படைய செய்ய வேண்டும் என்பது உங்கள் கையில் தான் உள்ளது. உங்கள் ஒத்த கருத்துடைய அரசியல் கட்சிகளுக்கு நீங்கள் ஈகோ எதுவும் பார்க்காம உங்கள் Thambi தங்கைகளுக்காக, உங்கள் சொந்தங்களுக்காக காலில் வேணால் நீங்கள் விழலாம். வேண்டுமென்றால் நீங்கள் ஒரு பின்னிருந்து அவர்களை முன்னிறுத்தி தமிழக மக்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதுதான் நமது கனவு. நன்றி.